எப்ப எப்படியோ ஒரு குகைக்குள்ள நுழைஞ்சிட்டோமே.
இதுதான் குணா குகை.
ராசையா, நம்ம இங்கதான் ஆடணும்னு மறந்துடாதீங்க.
ஒரு ஆட்டத்தை போடுங்களேன் கண்மணி அன்போடு.
ராசையா வாங்க ஆடுவோம். ராசா பாடுங்க ராசா, கண்மணி அன்போடுன்னு. இப்படி மூஞ்ச வைக்காதீங்க, அதுல கமல் ஒரு மாதிரி கிறுக்கு மாதிரி வைப்பாரு, அப்படி வைங்க. ஆஹ் இப்பதான் கரெக்டா மூஞ்சி அதே மாதிரி அடிபட்டு சூப்பரா இருக்கு. பாடுங்க பாடுங்க.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுது கடிதம்.
அப்படி சொல்லக்கூடாது, இதை வாழை வச்சு மண்டையில கீறிடுவேன். கடிதாசி சொல்லுங்க.
கடிதாசு.
எம்மாடி குகைக்கு வந்ததே தப்பு, அதே மாதிரி நாத்தம் துணி போட்டுட்டு ஆடுதாவளே.
இடி நம்மளும் இதே மாதிரி போட்டு ஆடுமா?
எம்மாடி எனக்கெல்லாம் வேண்டாம்.
பாடுங்க பாடுங்க. உன்னை எண்ணி பார்க்கும்போது கவிதையா கொட்டுது. சொல்லுங்க, ஏன் அப்படி மங்குனி மாதிரி இருக்கீங்க?
உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் யூரின் முட்டுது.
ராசா இது என்ன பேச்சு, எப்படி எல்லாம் பேசவே கூடாது தெரியுமா?
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி கேவலமானது.
அவ ஒரு பொறாம பிடிச்சவ. நீங்க படிங்க படிங்க.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
பாருங்களேன், அதே மாதிரி ட்ரெஸ் எல்லாம் ஒளிச்சு வச்சு கொண்டு வந்திருக்குவோ. பயங்கரமான ஆளுங்க தான்.
ராசாத்தி போதும், இந்த ட்ரெஸ்ல இருந்து ரொம்ப நாத்தடிக்கி.
படத்துல ஒரு ரொம்ப நாளா இதே ட்ரெஸ் தான் போட்டுப்பாவோ, அதனாலதான் நானும் பத்து நாளா அழுக்குல போட்டு போட்டு உருட்டி உருட்டி எடுத்துட்டு வந்தேன். ஏய் அப்பா, குணா படத்துக்கு உண்டான மரியாதையை இவ்வளவு கெடுத்துருவாவோ போல. எப்போது வாங்க குகையை சுத்தி பார்த்துட்டு போவோம். ஒவ்வொரு இடத்துலயும் பத்திரமா கால் எடுத்து வாங்கிட்டு எங்க ஓட்டருக்கும் உழுவோன்னு சொல்ல முடியாது, அப்படிதான் அந்த படத்துல காட்டுவான்.
ஏக்கா அதெல்லாம் நீங்க நம்புறீங்களாக்கா? அதெல்லாம் சும்மாக்கா.
சி அந்த ஆளு உண்மையிலேயே அதே மாதிரி உளுந்த ஆளு இன்டர்வியூலாம் எடுத்து போட்டிருந்தாங்க. அது நிஜம்தான். லூஸ் மாதிரி பேசிட்டு கிடக்காதீங்க. நம்ம இப்படி வந்ததே தப்பு. சரி எல்லாம் மெதுவா வாங்க, நான் வேற கனத்த ஆளா பயமா இருக்கு.
ஏம்மா ராசாத்தி, ஆடி முடிச்சது போதும், நாங்களாம் போறோம், வாரியா இல்லையா?
உங்களை யாரும் நிக்க சொன்னா இஷ்டம் இருந்தா இருங்க, இல்லைன்னா போங்களே. ராசையா நம்ம கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காருவோமா? ஏட்டி அவங்க கிடக்கட்டு வாங்க, நம்ம போவோம்.
ராசாத்தி போதும் போதும் நடிச்சதெல்லாம் வா போவோம்.
நல்லா இருந்தது. இந்த துணியெல்லாம் போட்டதவே நான் அதை நடிகையா உணர்ந்தேன். நீங்க உங்களை கமலா உணர்ந்தீரா?
கமலா தான் உணர்ந்தேன், ஆனா மூஞ்சில தான் கீறல் போட்டது காந்தது.
சரி சரி நான் வாங்க நம்மளும் போவோம். யோ சரவணா, அந்த படத்துல ஹீரோயினுக்கு கால் உடைஞ்சிருக்கும், காலை கட்டு போட்டு வச்சிருப்பாவோ. நீ மட்டும் உன் மூஞ்ச பரண்ணல, இவ காலை ஒடிச்சு விடு. ராசையா போதும், இத்தோட அந்த வேஷத்தை நம்ம முடிச்சிருவோம்.
நீ சரியான ஆளு.
ஆமா நான் சரியான ஆளுதான், கோணை ஆள் ஆன ஆள் கிடையாது.
ஏம்மா ஒவ்வொரு அடியும் பார்த்து எடுத்து வைக்கணும், பயமா இருக்கு.
இவன் நம்ம ஓவரா பில்டப் பண்ணிட்டனக்கா.
இந்த இடம் எதுன்னு தெரியுதா? கமல் இதுல காலை தூக்கிக்கிட்டு மனசை உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படின்னு காலை பிளந்துட்டு நிற்பார்ல அந்த இடம். ஏம்மா இது ஆயிரம் அடிக்கு கீழே கீழே ஆழமா இருக்குன்னு சொல்லுவாவோ. யாரும் தப்பி தவறி விழுந்துடாதீங்க, பயமா இருக்கு. இவளுக்கு பேச்சக்கிட்ட எங்கெல்லாம் வந்து நான் நின்றுகிட்டு இருக்கேன், மாலைக்கு நடுவுலலாம் நுழைஞ்சுக்கிட்டு எனக்கு இந்த வயசுல தேவையா? ராசா நீங்க அங்க காலை தூக்கிட்டு மனசை உணர்ந்து கொள்ள இது மனச காதல் அல்லன்னு கத்துங்களேன்.
எம்மா நான் விழுந்து செத்துருவேன், எனக்கு பயமா இருக்கு.
இப்படி பயந்துட்டு இருக்கிறேன், இனிமே இந்த வாய்ப்பெல்லாம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ப்ளீஸ் எனக்காக இப்படி ஒரே ஒரு வாட்டி காலை பிளந்துட்டு நில்லுங்க.
என்னோய் இந்த மெண்டல் பேச்சை கட்டிட்டுலாம் நின்று விழுந்து வாயை பிளந்துடாதீங்க, பாடி எலும்பு கூட கிடைக்காதாம்மா.
இவளுக்கு புருஷன் ஒருத்தன் கூட இப்படி செய்ய மாட்டாளுவோ, அதான் பொறாமையில பொங்கி எழுதாளுவோ, நான் கட்டிக்க போறவர் இப்படி எல்லாம் செய்தாருன்னு. இந்த கூட எவனோ ஒரு வாரியல் மண்டையன் வந்திருக்கான், அவன் மண்டையை பாருங்க விளக்கு மாதிரி மாதிரி இருக்கு.
ஓய் பொம்பளை, வாரியல் கீரியல்னா உன் மூஞ்செல்லாம் அப்படி பேத்து விட்டுருவேன். மூக்க பரு தொப்பி மூக்கி.
எப்பா எனக்காவது மூக்கு இருக்கு, உனக்கு மூக்கே இல்ல, வாய் மட்டும் தான் இருக்கு. வாயை பாரு வாய். சரவணன் தம்பி நீங்க நடங்க, அவ ஏதாட்டும் உளறிட்டு இருப்பா. பேதி எடுப்பான், காலை தூக்கிட்டு நிப்பான்னு பார்த்தா ஓடதான். மனசை உணர்ந்து கொள்ள, இது மனச காது அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. ஏ பேதி எடுப்பா, எங்க போய் நின்றுட்டு மலைக்கு நடுவுல சொறி விட்டு நிக்கா, வாயை பிளந்துருவாள் போலே இன்னைக்கு. எப்ப பஸ்ல ஒரு டிக்கெட் குறைஞ்சிரும், சந்தோஷமா உட்காந்து போலாம். பாத்தீங்களா ஒரு பொம்பளை எல்லாம் எவ்வளவு தைரியமா அங்க போயிட்டு காலை வச்சுட்டு நின்னு. நீர் வேஸ்ட்.
பரவாயில்ல, நான் வேஸ்டாவே இருக்கேன்.
என்ன கொகை முடிஞ்ச பாடல வந்துட்டே இருக்கு.
ஏம்மா
ஏமா கீதா கீதா கீதா,
ஏட்டி என்ன கீதாக்கா எங்க?
ஐயோ கீதா அந்த ஹோட்டல்ல விழுந்துட்டா, கீதா அந்த ஹோட்டல்ல விழுந்துட்டா.
ஏட்டி எதுல எல்லாம் விளையாடணும்னு விவஸ்தை கிடையாதோ, மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்காத.
ஏம்மா ஏம்மா ஏம்மா,
ஏ தள்ளுட்டி, இது கீதா குரல் கேட்க.
ஐயோ ஐயோ நிஜமாவே கீதாக்கா குழிக்குள்ள விழுந்துட்டாவளோ? எம்மா கடவுளே, நம்ம என்ன செய்ய போறோம்?
இவ்வளவு சின்ன குழியில விழுந்துட்டாலும் நாங்க எப்படி இவ்வளவு காப்பாத்துவோம்? கீதா கீதா வாட்டி.
முதலே சொன்ன இதெல்லாம் வேண்டானே, கேட்ட அழுத அளவுல பேதியில போற அளவு நிக்காளவோ நிலையத்து நிக்காளவுல. கீதா கீதா இது எதையாவது பிடிச்சு வாட்டி. எம்மா அவ உள்ள விழுந்துட்டாலும் செத்தா, இனி உள்ளேயே கிடந்து சாவ போறா. எம்மா என் நல்ல வேளை நம்ம தப்பிச்சுட்டோம், வாங்க நம்ம ஓட்டிடுவோம்.
நீ இவ்வளோ மோசமானவளா ராசாத்தி, உனக்கு உங்களுக்கு உதவி பண்ணணும்னு தோணவே இல்லையா?
ராசையா நான் ரொம்ப நல்லவ, ஆனா எனக்கு அவ்வளவு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது.
எதிரியா இருந்தாலும் சாவ கிடக்கும் போது உதவ வேண்டாமா? நீ இவ்வளோ மோசமான கேவலமான புத்தியா இருக்க. காயத்ரியா இருந்தா எப்படி இருப்பா தெரியுமா?
யார் இந்த காயத்ரி? காயத்ரி காயத்ரின்னு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறது. வாயை பிடிச்சு கிழிச்சு தச்சு விட்டுருவேன். கிறுக்கங்கிட்ட நம்ம நல்ல மாதிரிலாம் காமிச்சுக்கிடணும். ஆஹ் இப்படிலாம் பேசிட்டோம் நம்மள. சரி நம்ம ஏதாட்டும் ஒரு சீனை போடுவோம்.
சோரியத்தான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அந்த அக்கா பாவம் விழுந்துட்டாங்க.
அதெல்லாம் ரொம்ப ஈஸி டீ, அழகா காப்பாத்திடலாம். நானே என்னோட கையை உள்ள ஈஸியா விட்டு தூக்கிடுவேன்.
சீப்போ மெண்டல்.
சீக்கிரம் சீக்கிரம் கைத்தை கிட்ட இறக்கி ஏதாவது பண்ணுங்க.
கயிறு எங்க கொண்டு வந்திருக்கோம் மெண்டல்? நம்ம எல்லாம் உழுவோம்னு நினைச்சோம்.
கீதா கீதா கேக்குதாட்டி? நாங்க பேசுறது கேக்குதா? ஐயோ கேக்குது கேக்குது.
பெரிய ஒட்டையால இருக்கு, விழுந்த ஸ்பீட்ல நேரம் மண்டை தெரிச்சு செத்துருப்பாள. ஐயோ பாவம் பிள்ளை குட்டிக்காரி. சீ வாயை மூடிட்டு நாதாரி, நீ தான் செத்துருக்கணும். நான் சாவலாட்டி அப்ப எனக்கு நல்ல புத்தி இருக்கு, அவளுக்கு நல்ல புத்தி இல்லாதான் விழுந்துட்டா. முதல்ல இந்த சனியனை தூக்கி உள்ள போடுங்க.
அழுதுகிட்டே இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை, வாங்க ஏதாட்டும் செஞ்சு காப்பாற்றுவோம்.
ஆ ஆ அம்மா ஆ ஆ ஆ என் அம்மா இருட்டாலா இருக்கு. ஆ ஆ ஐயோ என் அம்மா
கீதாக்கா கீதாக்கா கேக்கா.
கேக்குட்டி இப்படின்னு காப்பாத்திருங்கட்டி.
நீ போய் வெளியே உள்ளவங்களுக்கு போய் தகவல் சொல்லு, இந்த மாதிரி ஓட்டையில விழுந்தத.
ஆ சரிக்கா.
பங்கஜம் நாங்களும் போய் தகவல் சொல்ல போட்ட மாட்டி. சீ நீலாம் ஒரு பொம்பளையா இப்ப வெளியே ஓடலான்னு அலையுத. போனா போமா, உன்னை யாரும் பிடிச்சு வைக்கல. காசே வாங்க நம்ம போயிருவோம்.
சீ நான் வரல. எக்கோ கீதா கோ.
இவன் ஒரு மெண்டல் பையன்.
ஏம்மா கடவுளே, கடைசியில நான் தான் இந்த குழியில விழணுமா? ஏ அம்மா, ஒரு சவதியா கிடக்கு, நாத்தம் குடலை புடுங்குதே. ஏம்மா ஒரு லைட்டை கைட்டை போட்டு வச்சானுவளா பேதியில போறானுவ. இந்த மாதிரி குழியெல்லாம் எவையா கண்டுபிடிச்சது? ஏம்மா போடுறதுக்கு செருப்பு இல்லை, சூவு இல்லை, தொண்டெல்லாம் வறண்டு போய் கிடக்கு. ஏ அம்மா, இவ்வளவு இருட்டில் வச்சிருக்கானுல. ஃபேமஸான குகை தானே, உள்ள ஒரு ரெண்டு லைட்டை போட்டு ஒரு ஹோட்டல் திறந்து வைக்கலாம்ல. போகும்போது இதுல இருந்து ஒரு படி மண் எடுத்துட்டு போகணும். ஆமாம், போனால் குகையில உள்ள மண் ஞாபகார்த்தமாக வைக்கிறதுக்கு. யாத்தாடி மண்டெல்லாம் சரியான அடி. எம்மா உள்ள ஒரு புழு பூச்சி கூட இல்லையே. பேச்சு துணைக்கு ஏதாவது ஒரு ரெண்டு பூச்சி பாச்சானாது கிடக்கா. ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன், விழுந்துருவனோ விழுந்துருவனோன்னு. விழுந்துட்டேன். என்றைக்குமே கெட்டது நினச்சிட்டே இருக்கக்கூடாது, நடந்துரும் போல தெரியுதே. ஆனால் நல்லது நினச்சா மட்டும் நடக்காது.
கீதாக்கா கேக்குதா?
கேக்குது டி. ஹலோ எச்சூச் மீ, காப்பாத்துங்கோ, கலோ கலோ கலோ. கொண்டு வந்த போனை எங்கே விழுந்ததுனே தெரில. நெட்டக்கால நிலையா அனுப்பானே, இனி போனும் வாங்கி தர மாட்டான். ஐயோ மண்டையில நல்லா அடி. எம்மா பாறையில கீரையில தொங்கி கொண்டாடி இருந்து விழுந்தாச்சு. சரி ஏ கடவுளே, நேரம் ஆவ ஆவ நல்ல இருட்ட ஆரம்பிச்சுட்டு. எம்மாடி என்னை காப்பாத்தாம பேர் வாழ்வுலோ எல்லாரும். மதியம் வேற ஆயிருக்கும், பசிச்சிருக்கும், எல்லாரும் சாப்பிட போயிட்டாலும் நான் என்ன செய்வேன்? கடவுளே, பேச்சு துணைக்கு யாராவது ரெண்டு பேரும் விழட்டும். கடவுளே என்னை சீக்கிரம் காப்பாத்துங்க. இல்லைன்னா பேச்சு துணைக்கு ஏதாவது ஒரு ஆளை அனுப்பி விடுங்க, தயவு செஞ்சு அனுப்பி விடுங்க. ஏம்மா காப்பாற்ற ஆள் வர வரைக்கும் இங்கே படுத்துற வேண்டியதான். சுத்தமாக முடியலை. ட்ரெஸ்ஸுக்கு எல்லாம் கிழிஞ்சி மூஞ்சி மோரையெல்லாம் பிஞ்சு தேஞ்சி. கடவுளே.
குகைக்கு இங்கிலீஷ்ல ஏதோ ஒன்று வரும்ல, காவு காவு. ஐயா தலைவர் ஐயா.
எப்ப என்ன நிறைய பேரை காணும், எங்க எங்கெல்லாமோ இப்படி ஓடுனீங்கன்னா என்ன செய்ய முடியும்?
தலைவர் ஐயா, கீதாக்கு காவுல விழுந்துட்டாவோ?
காவுல விழுந்துட்டாளா? காவுனா காவால விழுந்துட்டாளா?
இல்ல, இங்கிலீஷ்ல சொன்னேன், காவு காவுல விழுந்துட்டாவோ.
எப்ப உனக்கு இங்கிலீஷ் ஒரு மண்ணும் வரமாட்டுக்கு, ஒழுங்கா தமிழ்ல சொல்லு.
கீதாக்கு குணா குகையில விழுந்துட்டாவோ.
என்ன குகையில விழுந்துட்டாளா?
ஐயோ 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 ஐயோ, கடல் மாதா, இன்னும் என்னென்ன கஷ்டத்தெல்லாம் எங்களுக்கு கொடுக்க போறியோ மீன் மீனோய்.
தலைவர், அந்த குழிக்குள்ள விழுந்தவங்க லேஸ்ல பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த படத்துல கூட பார்த்துருப்போம். என்ன செய்ய போறீரு? ஏன் தான் இப்படி என் உயிரை வாங்குறதுக்குனே பண்றாவளோ எனக்கே தெரியல கடவுளே. அவ புருஷனுக்கு நான் இப்போ என்ன சொல்லுவேன்? முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லுவோம், அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது மு- மு- கொண்டு வருவாவுல்ல. போலீஸ்காரர் நம்மளை எல்லாம் போட்டு அடிச்சு பிளக்க போறாரு. அப்போ ஒன்று பண்ணுவோம், கீதா புருஷனை போய் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லிடுவோம். எம்மா என்ன செய்யனே எனக்கு ஒன்றுமே ஓட மாட்டுக்கு கடவுளே.
தம்பி, உன் கூட பழகுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விலை உயர்ந்த சரக்கெல்லாம் கொடுத்து என்னை சந்தோஷப்படுத்திட்ட. இதுல என்னென்ன இருக்கு? டூர்னா அப்படிதான் இருக்கும். கேப்பி இன்று முதல் கேப்பி.
இல்லை, நம்ம ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஓவர் ஆயிட்டுனே. இதுக்கு மேலே குடிச்சா ரொம்ப கஷ்டம். என் பொண்ணுட்டில அடி வெளுத்துருவா. வாங்க போவோம். எனக்கும் போதும் போதுங்கிற மனசே நல்ல மனசு. <laughs> வாங்க போவோம். தம்பி, அப்போ அண்ணன் கிளம்புதேன். வேண்டான்னு ஒரு ரவுண்டு போடுங்க, நான் அங்கே தான் இருப்பேன். அண்ணன் மனசு நிறைஞ்சு போறேன். வரட்டா? ஓகே. என்ன அப்பெல்லாம் குதிக்காதீங்க, கால் ஒடிஞ்சிரும். நம்ம கால் பேரே நெட்ட காலே, <laughs> உடையாது, வளையும் ரப்பர். என்ன உனக்கு ரொம்ப ஓவர் ஆயிட்டுனே, ஒழுங்காவா பஸ்ல போய் தூங்கிடுவோம். தம்பி எவ்வளோ அடிச்சாலும் அண்ணன் ஸ்டெடியாக நடப்பேன். ஆ ரைட்டு. கீதா கண்டே பிடிக்க முடியாது, ஸ்டெடியாக இருப்பேன் அண்ணன்.
சுரேஷ், உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்ப்பா.
தலைவர் நல்லவர், அருமையானவர் தலைவர் வணக்கம்.
பேதி எடுப்பான் குடிச்சிருக்கான்னு நினைக்கேன். ஆமாம் தலைவரே. இல்லை சுரேஷு, உன் பொண்டாட்டி குழிக்குள்ளே விழுந்துட்டா.
ஏன் பொண்டாட்டி நல்ல ஸ்ட்ராங்கு, ஜம்ப் பண்ணி எந்திரிச்சு வந்துருவா குழிக்குள்ள இருந்து டொயிங்கன்னு.
கேட்குத நிலமையில இல்லை போலயே. நீங்கள் சொல்லிட்டே இருங்க தலைவரே, அவனை போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லுங்க. அந்த பிள்ளை பாவம் உசுரோட இருக்காலும் செத்துட்டாலோ. ஏ சுரேஷ், உன் பொண்டாட்டி குணா குகையில விழுந்துட்டாலாம்ப்பா. எப்படியும் நூறு அடி இரநூறு அடி இருக்கும். உசுரோட இருக்காளானே தெரியல.
என்னது புதுசு புதுசா சொல்லுதீரு? நம்மளை விட பெரிய சரக்கு அடிச்சிருப்பார் போல. டேய் தம்பி, அது என்ன சரக்குன்னு காளு.
உன் பொண்டாட்டி எங்கே செத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்க, நீ பல்ல கட்டிக்கிட்டு இருக்க குடிகார நாயே.
தலைவரே, நான் இப்ப என்ன செய்யணும்?
இங்கே இரு சுரேஷு, தலைவர் பொறுமையான ஆள். அவரே கோவப்பட்டு அடிக்கிற அளவுக்கு நீ நடந்துட்டு இருக்க. நீ பேசாம போலீஸ் ஸ்டேஷனில் போய் பொண்டாட்டி குகைக்குள்ளே விழுந்துட்டான்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வா.
ஐயோ என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி, நான் போறேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
குடிகார பைய, இவனை டூருக்கு கூட்டே வந்திருக்க கூடாது.
தலைவரே, என் பொண்டாட்டியும் விழுந்துட்டாளோ? Police station, police station.
உனக்கு அப்படி ஒரு நினப்பு வேற இருக்கோ? உன் பொண்டாட்டிலாம் ஒன்றும் உழல போ.
சுந்தரிமா, சுந்தரி எங்க இருக்க சுந்தரி?
குடிக்கும் போது பொண்டாட்டி பிள்ளையில விட்டுட்டு போய் குடிக்க வேண்டியது, அப்புறம் தேட வேண்டியது.
இந்த இருக்கு போலீஸ் ஸ்டேஷன், இங்க போய் சொல்லணும். ஐயா, ஐயா இன்ஸ்பெக்டர் ஐயா, ஐயா, ஐயா போலீஸ் ஐயா.
யாரு யார் வேணும்?
ஐயா, நம்ம பொண்டாட்டி இது குகையில விழுந்துட்டு. அது என்னமோ குகை சொன்னாவளே, தமிழில் நடிச்ச படம். ஆ, நம்ம பொண்டாட்டி குருதி புனல் குகையில விழுந்துட்டு.
குருதி புனல் குகையா? சார், குணா குகையை தான் அப்படி சொல்கிறான்னு நினைக்கேன்.
நம்ம ஒய்ஃபு குருதி புனல் குகையில விழுந்துட்டு. காப்பாத்துங்க காப்பாத்துங்க எச்சூச்சுமி.
சார் நல்லா குடிச்சிருக்கான்.
ராஸ்கல் குடிச்சிட்டு பொண்டாட்டிக்கு குகையில தள்ளிட்டு இங்க வந்து நாடகம் ஆடுத.
ஐயா அடிக்காதீங்க அடிக்காதீங்க. கான்ஸ்டபிள் இவனத்துக்கு ஜெயிலில் போடுங்க. உள்ளேயே கடந்து சாவு ராஸ்கல். இது ஒரு புது ட்ரெண்ட் ஆகிட்டு பார்த்தீங்களா? கொடைக்கானலுக்கு பொண்டாட்டியை சுற்றி பார்க்க வர்ற மாதிரி கூட்டு வந்து எங்கேயாவது பிடிச்சி தள்ளி விட்டுட்டு அப்புறம் அதில் விழுந்துட்டா இது விழுந்துட்டான்னு பொய் சொல்ல வேண்டியது. ஆமாம் சார், ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. ஐயோ நான் குடிச்சு தப்பு பண்ணிட்டேனே. என் பொண்டாட்டியும் காப்பாற்ற முடியலை, என்னையும் காப்பாற்ற முடியல, என் பிள்ளையும் தனியாக நிற்கே. நான் குடிக்காமல் இருந்திருந்தா இவங்க என்ன ஜெயிலே பிடிச்சி போட்டிருக்க மாட்டாங்களே, நான் என்ன செய்வேன்? ஐயா நான் ஜெயிலுக்குள்ளனாலும் கிடக்கேன் ஐயா, தயவு செஞ்சு என் பொண்டாட்டியை மட்டும் போய் காப்பாற்றுங்க ஐயா. அதுக்குள்ளெல்லாம் விழுந்தா உசுரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீ கொன்னுட்டு வந்து பேசு. ஐயா தயவு செஞ்சு யாரையாவது கூப்பிட்டு போய் காப்பாத்துங்க ஐயா. சார் என்ன பண்ணுறது? போய் என்னன்னு போய் பார்த்துருவோமா? குடிச்சிட்டு வளர்றான். இவனை நம்பி நம்ம எப்படி போக முடியும்? எப்படியும் நாளைக்கு நியூஸில் வரும் எங்கேயாவது பாடி கிடந்ததுன்னு. அதுக்கப்புறம் தானே இவனுக்கு இருக்கு. கீதா கீதா நீ என்ன ஆனம்மா? இருக்கிற வரைக்கும் உன்னைய சந்தோஷமாவே வைக்கலையே. இப்போதான் ஒன்று நினச்சி அழுற மாதிரி ஆயிட்டே கீதா.
கீதாக்கா நான் பேசுறது கேக்குதா?
என்னட்டி எல்லாரும் பெரிய குழி குழின்னு கத்துறீங்க? தள்ளுங்கட்டி, நான் போய் பார்க்கேன். இவ்வளவு குட்டியோண்டு குழி, இதுக்குள்ள எப்படியா விழுந்தா? ஏட்டி பானுமதி அங்க போவாத. அட கடவுளே, இவளும் குழிக்குள்ள விழுந்துட்டாளே.
எப்ப நல்ல வேலை கீதாக்கா ஒத்தையில இருப்பாவோன்னு கஷ்டப்பட்ட துணைக்கு ஒரு ஆள் போயிட்டு.
சீதா உனக்கு துணைக்கு ஆள் வந்திருக்குட்டி.
தள்ளுங்க, எல்லாரும் தள்ளுங்க. இது ஒரு மோசமான குழி. எப்படியாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸை காப்பாத்தணும்.
ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் பறி கொடுத்த மட்டும் என்ன செய்ய?
அந்த சனியம் போட்டோம். இவன் கீதாக்கா தான் கஷ்டமா இருக்கு.
தகவல் சொல்ல ஆள் அனுப்பியிருக்கோம், கண்டிப்பா காப்பாத்திரலாம். தைரியத்தோடி இருப்போம்.
எம்மா யார் இந்த பேதியில போறவா? ஐயோ அந்த கடவுளுக்கு இறக்கமே இல்லையா? இந்த பேதியில போறவளவை தான் அனுப்பி விடுவாங்களா?
ஐயோ ஐயோ ஐயோ, கடைசியில நானும் குழியில விழுந்துட்டேனே கடவுளே.
ரெண்டு பேரும் உள்ளே அடிச்சுட்டு செத்துருவோம் போலயே. மேலே ஒருத்தர் தான் போவோம் போலயே. ஐயோ கடவுளே, இவட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே, நான் என்ன செய்வேன்?
காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
செத்தது இன்னைக்கு. இவகிட்ட மாட்டிட்டு சீரழிய போறோம். உள்ளுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு மூஞ்சி முறையெல்லாம் பிச்சுக்கிட்டு சாவ போறோம். யாரும் கேட்க முடியாது. இந்த குண்டமா என்ன கொன்றுவா.